ரோம் ஒரு நாளில் கட்டப்பட்டது என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு காலத்தில் ஒரு தொலைதூர நிலத்தில் மார்க்ஸ் என்ற இளம் கட்டிடக் கலைஞர் வசித்து வந்தார். மார்க்ஸ் தனது விதிவிலக்கான திறமை மற்றும் புதுமையான வடிவமைப்புகளுக்காக ராஜ்யம் முழுவதும் அறியப்பட்டார். ஒரு நாள் ராஜா ஒரு அசாதாரண கோரிக்கையுடன் மார்க்ஸை தனது அரண்மனைக்கு அழைத்தார். மார்க்ஸ் ராஜா கூறினார், நீங்கள் ரோம் நகருக்குப் போட்டியாக ஒரு அற்புதமான நகரத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நாளைக்கு அதைச் செய்து முடிக்க வேண்டும். சாத்தியமற்ற பணியால் மார்க்ஸ் அதிர்ச்சியடைந்தார். ரோம் ஒரு நாளில் கட்டப்படவில்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். மேலும், ஒரு முழு நகரத்தையும் இவ்வளவு குறுகிய காலத்தில் உருவாக்குவது முற்றிலும் சாத்தியமற்றதாகத் தோன்றியது. இருப்பினும், அரசனின் கட்டளையை அவனால் மறுக்க முடியவில்லை. தனது இதயத்தில் உறுதியுடன் மார்க்கஸ் சிறந்த கைவினைஞர்கள், கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் ராஜ்யம் முழுவதும் இருந்து தொழிலாளர்களை சேகரித்தார். அவர்கள் இரவும் பகலும் அயராது உழைத்தனர். மார்க்ஸின் அசைக்க முடியாத பார்வை மற்றும் தலைமைத்துவத்தால் தூண்டப்பட்டது. சூரியன் அடிவானத்தில் மறையத் தொடங்கியதும் நகரம் வடிவம் பெறத் தொடங்கியது. ஒரு காலத்தில் காலியாக இருந்த நிலப்பரப்பில் இருந்து உயரமான கட்டமைப்புகள், பிரம்மாண்ட அரண்மனைகள், சிக்கலான பாலங்கள் மற்றும் பரபரப்பான சந்தைகள் தோன்றின. சுத்தியல், உளி, சிரிப்பு சத்தம் காற்றில் எதிரொலித்தது. விடியலின் முதல் கதிர்கள் வானத்தை ஒளிரச் செய்வதைப் போல, மார்க்கஸும் அவரது குழுவினரும் நகரத்தின் இறுதித் தொடுதலைப் போட்டனர். இது மனிதனின் விடாமுயற்சி மற்றும் குழுப்பணிக்கு ஒரு சான்றாக, பார்ப்பதற்கு ஒரு அதிசயமாக இருந்தது. மன்னன் நகரத்தைப் பார்க்க வந்தபோது அவன் வாயடைத்துப் போனான். என்னால் அதை நம்ப முடியவில்லை என்று அவர் கூச்சலிட்டார். நீங்கள் ரோமை ஒரே நாளில் கட்டிவிட்டீர்கள்! ரோம் ஒரே நாளில் கட்டப்பட்டிருக்காது என்றாலும், உறுதியும் திறமையும் ஒற்றுமையும் கொண்ட ஒரு நகரம் சாத்தியமற்றதை அடைய முடியும் என்பதை அறிந்த மார்க்கஸ் பணிவுடன் சிரித்தார். எனவே நகரம் தலைமுறைகளாக செழித்து வளர்ந்தது, அதன் படைப்பாளர்களின் நீடித்த மனப்பான்மைக்கு ஒரு சான்றாகும்.